Good morning students. பதினோராம் வகுப்பு பாடம் உயிர் விலங்கியல் யூனிட் லெசன் நாலு, விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள், நாலாவது லெசன். ஸோ அதில் பார்க்க போகிறது மண்புழுவோட அந்த புறத்தோற்றம். ஸோ இப்போ ஃபோர்த்து லெசன் விலங்குகளின் உறுப்பு மற்றும் உறுப்பு மண்டலங்கள் இதுதான். ஸோ அதில் நுண்ணுயிரிகள் முதல் பெரிதாக இருக்கக்கூடிய அந்த நீல திமிங்கிலம் ஈராக உள்ள உயிரிகள் பல்வேறு அளவுகளிலும் வடிவங்களிலும் நன்கு கட்டமைக்கப்பட்ட உறுப்புகளை உறுப்பு மண்டலங்களையும் பெற்றுள்ளன. ஸோ இப்போ அதே மாதிரி பல செல் உயிரிகளில் அடிப்படை திசுக்களால் உருவாக்கப்பட்ட உறுப்புகள் பணிகளின் நிமித்தமாய் ஒன்றிணைந்து உறுப்பு மண்டலமாகியுள்ளது. இப்போ பல செல் உயிரிகளில் அந்த திசுக்களால் உருவாக்கப்பட்ட உறுப்புகள் அந்த எல்லா உறுப்புகளும் பணிகளின் நிமித்தமாக அந்த ஒரு ஒர்க்கை செயலை செய்கிறதுக்காக ஒன்றிணைந்து உறுப்பு மண்டலமாகியுள்ளன. அப்போ ஒவ்வொரு உயிரியும் பல்லாயிரக்கணக்கான செல்களால் ஆக்கப்பட்டுள்ள நிலையில் அவற்றை ஒருங்கிணைப்பதற்கும் ஒருங்கிணைந்து செயல்படுத்துவதற்கும் இத்தகைய கட்டமைப்பு தேவையாகிறது. அப்போ அவ்வளோ செல்களையும் ஒருங்கிணைத்து அதை செயல்படுத்துவதற்கு இந்த உறுப்பு மண்டலங்கிற ஒரு கட்டமைப்பு தேவை. ஸோ அவ்வாறான உறுப்புகளையும் அவற்றின் பணிகளையும் அறியும் பொருட்டு பரிணாமத்தின் வெவ்வேறு படிநிலையில் உள்ள மூன்று விலங்குகளின் புறப்பண்புகள் மற்றும் அகப்பண்புகள் அறிமுகப்படுத்தப்படுகிறது மாணவர்களுக்கு. ஸோ புற அமைப்பியல் என்பது வெளியே பார்க்கக்கூடிய வடிவங்களையும் பண்புகளையும் விளக்குவதாகும். இப்போ புற அமைப்புங்கிறது அந்த வெளியே வெளியே அப்பியரன்ஸை வச்சு இப்போ அந்த ஒரு உயிரியை பார்க்கும்பொழுது அதை பற்றி நம்ம சொல்லக்கூடியது. ஸோ அதான் விளக்குவதாகும். அதான் உள்ளமைப்பியல் என்பது விலங்குகளின் அக உறுப்புகளை பற்றி அறிவதாகும். ஸோ அப்போ இந்த பாடத்தில் முதுகு நானு அற்றவை சேர்ந்த மண்புழு, கரப்பாம்பூச்சி, முதுகு எலும்புகளை உடையவைகளைச் சேர்ந்த தவளை ஆகிய உறுப்புகளின் புறப்பண்புகள் மற்றும் அகப்பண்புகளை விளக்கப்பட்டுள்ளது. அப்போ இதில் வந்து என்ன மண்புழுவோட மண்புழு, கரப்பாம்பூச்சி இது முதுகெலும்பு அற்றவை, முதுகு நான் அற்றவைகளில் சேர்ந்தது. அதே மாதிரி முதுகெலும்பு உடையவைகள்னா தவளை. இதோட புறத்தோற்றங்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதில் இப்போ வகைப்பாட்டு படிநிலை அப்படின்னா மண்புழு லாம்பிட்டோ மாரிட்டி அப்படின்னு சொல்லுவோம். வகைப்பாட்டு படிநிலை தொகுதி வந்து இப்போ அந்த புழு தான், மண்புழு வந்து புழு வகையை சேர்ந்தது, அதனால அதை வலைத்தசை புழுக்கள் அப்படின்னு சொல்லுவோம், அனலிடா. வகுப்பு வந்து அலிகோகீட்டா. அதே மாதிரி வரிசை ஹேப்ளோடாக்சிடா, ஹேப்ளோடாக்சிடான்னு சொல்லுவோம். பேரினம் சிட்ரினம், பேரினம் அப்படிங்கிறது லாம்பிட்டோ சிட்ரினம் மாரிட்டி, அதான் லாம்பிட்டோ மாரிட்டி வகையை சேர்ந்த மண்புழு இனம் அப்படின்னு சொல்லுவோம். இதான் அந்த வகைப்பாட்டு படிநிலை. தொகுதி, வகுப்பு, வரிசை, பேரினம், சிற்றினம் இதன் அடிப்படையில தான் அந்த வகைப்பாடுங்கிறது வகைப்படுத்தப்படுகிறது. அதுல மண்புழு அப்படிங்கிறது ஒரு தரைவாழ் உயிரி, ஏன்னா லேண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு தரைவாழ் உயிரி, முதுகு நாணற்ற பிரிவை சார்ந்த இவை ஈரப்பதம் மிக்க அழுகிய கரிம பொருட்கள் நிறைந்த மண்ணின் மேலடுக்குகளில் வாழ்வன. ரொம்ப ஈரப்பதம் உள்ள இடத்துல காணப்படும் இந்த அழுகிய கரிம பொருட்கள் நிறைந்த மண் அடுக்குகளில் வாழக்கூடியது. இரவு நேர உயிரிகளான மண்புழுக்கள் பகலில் மண்ணை விழுங்கி வலைகளை உருவாக்கி அதனுள் வாழும் இயல்புடையவை. பகலில் வந்து அந்த மண்ணை விழுங்கக்கூடியது.
ஒரு வலையை உருவாக்கி அதனுடைய வாழ அதை உள்ள வாழக்கூடிய ஒரு இயல்புடையது. தோட்டங்களிலும் மண் மேடுகளில் உள்ள அதன் கழிவு கட்டிகளாக நங்குள் கட்டிகளை கொண்டு அவைகள் இருப்பிடத்தை நாம் அறியலாம். இது வந்து தோட்டங்களில் மண் மேல் உள்ள அதன் கழிவு கட்டிகள், அதை நங்குள் கட்டிகள்னு சொல்லுவோம். அது வந்து எக்ஸ்கிரிட்டரி சப்ஸ்டன்சஸ், அந்த எர்த்துவாம் மண்புழுவோட எக்ஸ்கிரிட்டரி சப்ஸ்டன்சஸ் வந்து நங்குள் கட்டிகள்னு சொல்லுவோம். இந்த கட்டிகளை கொண்டு அவற்றின் இருப்பிடத்தை நாம் அறியலாம். அதனால தான் மண்புழுக்களை வந்து உழவன் நண்பன் அப்படின்னு பொதுவாக சொல்லுவோம். ஸோ அந்த ஏன் அப்படின்னா அந்த சாயில் ஃபெர்டிலிட்டி, மண் தரத்தை வந்து உயர்த்தக்கூடியது. அதனால உழவனின் நண்பன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மண்புழுவை வந்து மூன்று வகையாக நம்ம பிரிக்கப்படுது. ஸோ அந்த மூன்று வகையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அவை யாவன லாம்பிட்டோ மாரிட்டி, மெகாஸ்கோலக்ஸ் மாரிட்டி அப்படின்னு சொல்லுவோம் first one. Next Perionyx excavatus அப்படின்னு சொல்லுவோம், எக்ஸகவேட்டாஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து வந்து மெட்டாபயர் போஸ்துமா, பெரிட்டிமா போஸ்துமா அப்படின்னு சொல்லுவோம். இதான் த்ரீ டைப்ஸ் இந்தியன் எர்த்துவாம், நம்ம இந்தியாவில் உள்ள எர்த்துவாம். லாம்பிட்டோ மாரிட்டி, மெகாஸ்கோலக்ஸ் மாரிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பெரியோனாக்ஸ் எக்ஸகவேட்டஸ், அடுத்து மெட்டாபயர் போஸ்துமா, அதான் பெரிட்டிமா போஸ்துமா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுதான் அந்த மண்புழுவோட மண் அடுக்கு. மேல் புழுக்கள், தாவர உண்ணிகள், கால்நடை கழிவு, இதெல்லாம் இதுல எல்லாம் இருக்கக்கூடியது. கிடைமட்ட புழுக்கள், அதாவது மண் தாவர விலங்கி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து அடிமட்ட புழுக்கள், இது எல்லாமே பரவி காணப்படுது, எல்லா இடத்துலையுமே காணப்படுது. மண் அடுக்குகளின் அடிப்படையில் மண்புழுவின் வகைப்பாடு ரொம்ப அடிப்பகுதியிலையும் காணப்படும், மேல் மட்டத்திலையும் காணப்படும், அந்த கால்நடை கழிவுகள்லையும் இருக்கும், அழுகி போன இந்த தாவரம் இதுல எல்லாம் இதுல எல்லாம் காணப்படக்கூடியது, குப்பைகளில் காணப்படக்கூடியது. இதுதான் அதோட அடுக்கு பகுதி. இப்போ எர்த்துவாம் அப்படின்னா அந்த மண்புழு அப்படிங்கிறது மூன்று வகை: லாம்பிட்டோ மாரிட்டி, பெரியோனாக்ஸ் எக்ஸகவேட்டாஸ், அடுத்து மெட்டாபயர் போஸ்துமா. இதான் அதோட அந்த த்ரீ டைப்ஸ் ஆஃப் எர்த்துவாம். அடுத்த மண்புழுக்களை மண்ணின் அடுக்குகளில் அவை வாழும் இடத்தை அடிப்படையாக கொண்டு மூன்று வகையாக பிரிக்கலாம். அவை இதே கேட்கலாம், அது வாழக்கூடியது. இப்போ எபிஜிஇக் அப்படின்னு சொல்லுவோம், பூமிக்கு மேல் பகுதி இருக்குல்ல, மேல் பகுதியில் காணப்படக்கூடிய அந்த எர்த்துவாமெல்லாம் எபிஜிஇக் வகையை சேர்ந்தது. பூமிக்கு மேல் பகுதி அந்த கால்நடை கழிவுகள் இந்த மாதிரி கொட்டுறாங்கல்ல, அது மேல் பகுதியில் இருக்கக்கூடியது எபிஜிஇக் எனப்படும் மேற்பரப்பு வாழ்விகள். எடுத்துக்காட்டு பெரியோ பெரியோனாக்ஸ் எக்ஸகவேட்டா, அடுத்து யூட்ரிலஸ் யூஜினியே அப்படின்னு சொல்லுவோம். பெரியோனஸ் எக்ஸகவேட்டஸ் மற்றும் யூட்ரிலஸ் யூஜினியே. அடுத்து வந்து அசினிக், பூமியிலிருந்து எனப்படும் மண்ணின் மேல் அடுக்குக்குள் வாழும் இடைமட்ட வாழ்விகள். மண்ணின் மேல் ம அதாவது இடைமட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இடைமட்ட வாழ்வில் மேல் மண்ணின் மேல் அடுக்குக்குள் அந்த ஃபர்ஸ்ட் இந்த அடுக்குகள்ல வாழக்கூடியது லாம்பிட்டோமாரிட்டிஸ். அடுத்து வந்து லாம்பிரிகஸ் டெரஸ்ட்ரியஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மண்ணோட மேல் அடுக்குல காணப்படக்கூடியது, ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த அடுக்குல காணப்படக்கூடியது அனிசிக். ஃபர்ஸ்ட் வந்து எபிஜிக், அனிசிக், அடுத்து வந்து அதுக்கடுத்து எண்டோஜீயிக் அப்படின்னு சொல்லுவோம். பூமியின் உள் மண் அடுக்குகளின் ஆழத்தில் வாழும் மண்புழுக்கள் ஆர்கைடோனா தர்ஸ்டோனி அப்படின்னு சொல்லுவோம். ஆர்க்ஸ்டோனா தர்ஸ்டோனி அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து அடிப்பகுதியில் காணக்கூடியது. இதுதான் மண்ணுக்கு மேலே இந்த மேல் பகுதியில் பரப்பில் காணப்படக்கூடியதுக்கு எபிஜியிக், இந்த ஃபர்ஸ்ட் மேல் அடுக்கில் காணப்படக்கூடியதுக்கு அனிஜியிக், அடிமட்டத்தில் இந்த அடிமட்ட புழுக்கள்னு சொல்லுவோம்ல, இதுதான் அந்த இடைமட்டம் இந்த இடத்துல காணப்படும். இந்த அடிமட்டத்தில் காணப்படக்கூடியதுக்கு என்ன பேர் அப்படின்னா எண்டோஜியிக் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு எக்ஸாம்பிள் எக்ஸாம்பிளோட எழுத சொல்லுவாங்க. என்னன்னு கேட்பாங்க, அனிஜிக், எபிஜிக், எண்டோஜிக் இதை பற்றி கூறுங்க அப்படின்னு கேட்டால் அந்த எக்ஸாம்பிளோட எழுத சொன்னால் எழுதணும். என்ன ஆக்டகி டோனா தர்ஸ்டோனி அப்படின்னு சொல்லணும். இப்போ இந்த மண்புழுவோட புறத்தோற்றம் மார்பாலஜி அப்படின்னு சொல்லுவோம். அந்த புறத்தோற்றம் ஒரு உயிரியை அதோட வெளிப்பகுதியிலிருந்து நம்ம அப்சர்வ் பண்ணும்போது அதன் வழியாக சொல்லக்கூடியது அந்த புறத்தோற்றம்னு சொல்லுவோம். லாம்பிட்டோ மேரிட்டி என்னும் இனம் தமிழ்நாட்டில் பரவலாக காணப்படக்கூடிய இனம். இது வந்து நீண்ட உருளை வடிவ உடல் அமைப்பு கொண்டவை, இருபக்க சமச்சீர் அமைப்பு கொண்டவை. இவ்வகை மண்புழு சுமார் எண்பது மில்லிமீட்டர் முதல் இருநூத்தி பத்து மில்லிமீட்டர் வரையிலான நீளத்தையும் மூணு புள்ளி அஞ்சு முதல் அஞ்சு மில்லிமீட்டர் வரையிலான விட்டத்தினையும் உடையவை. ஸோ அதோட ஸ்ட்ரக்சர் இதான் உருளை வடிவத்தில் காணப்படக்கூடியது. ஸோ அதுக்கடுத்து வெளிரிய பழுப்பு நிறம் கொண்ட இவற்றின் முன்முனை பகுதியில் ஊதா நிற பூச்சி உண்டு. வெளிரிய பழுப்பு நிறம் கொண்ட இவற்றின் முன்முனை பகுதியில் அந்த பர்பிள் கலரில் காணப்படும். இதான் அந்த முன்முனை பகுதி. இது வந்து என்ன அந்த கத்தரிப்பூ கலர், அந்த பர்பிள் கலரில் காணப்படக்கூடியது அதோட முன்பகுதி. ஸோ அந்த ஊதா நிற பூச்சி உண்டு. இதற்கு போர்பைரின் என்னும் நிறமி காணப்படுவதே அது காரணம். அப்போ அதோட முன்பகுதியில் அந்த ஊதா நிறம் காணப்படுவதற்கு என்ன காரணம் அப்படின்னா அதில் போர்பைரின் என்னும் ஒரு பிக்மெண்ட், ஒரு நிறமி காணப்படுறது தான் அதுக்கு காரணம். ஸோ அதோட முன்பகுதி ஊதா நிற பூச்சி அதில் காணப்படுவதற்கு புழுவின் நீண்ட உடலின் குறுக்காக பல சிறு பள்ளங்களால் ஆனது. அதோட புழுவோட நீண்ட உடலில் உடலின் குறுக்காக சிறு பள்ளங்கள், இதில் கண்டங்களாக காணப்படுதில்ல, அதில் சிறு சிறு பள்ளங்கள் அப்படிங்கிறது அதில் காணப்படுது. ஸோ அதான் வரி பள்ளங்கள். புழுவின் உடலை பல பிரிவுகளாக பிரிக்கலாம். இப்பிரிவுகளுக்கு கண்டங்கள் அப்படின்னு சொல்லுவோம். கண்டங்கள்னா மெட்டாமியர்கள் என்று பெயர். இப்போ மண்புழுவின் உடலில் உள்ள கண்டங்களின் எண்ணிக்கை சுமார் நூற்றி அறுபத்தஞ்சு முதல் நூற்றி தொண்ணூறு வரை ஆகும். இந்த மண்புழுவோட உடலில் உள்ள அந்த கண்டங்களோட எண்ணிக்கை அப்படிங்கிறது நூற்றி அறுபத்தஞ்சு முதல் நூற்றி தொண்ணூறு வரை ஆகும். அப்போ புழுவின் முதுகுப்புறத்தில் மைய நீள்வாட்டு அச்சில் அடர்த்தியான நிறமுடைய, அதாவது முதுகுப்புறத்தில் மைய நீள் வாட்டு அச்சில் அடர்த்தியான நிறமுடைய இந்த புழுவோட முதுகுப்புறத்துல ரத்த நாளத்தினால மைய கோடு உள்ளது. இனப்பெருக்க துளை உடையதால் வயிற்றுப்புற பரப்பு சிறப்புடையதாகும். வயிற்றுப்புற பரப்புல அந்த இனப்பெருக்க துளை உள்ளதால் அது சிறப்புடையதாகும். உடலின் முதல் கண்டமான பெரிஸ்டோமியத்தின் மைய பகுதியில் வாய் அமைந்துள்ளது. அந்த உடலோட முதல் கண்டம் அப்படிங்கிறது பெரிஸ்டோமியம். பெரிஸ்டோமியத்தோட அந்த மைய பகுதியில தான் வாய் அப்படிங்கிறது அமைந்துள்ளது. இதுதான் அந்த பெரிஸ்டோமியம் முதல் கண்டம். அதுக்கு மேலே உள்ளது புரோஸ்டோமியம். ஸோ அப்போ இந்த மைய பகுதி தான் வாய். இந்த ஃபஸ்ட்டு கண்டம், இந்த ஃபஸ்ட்டு கண்டத்தோட மைய பகுதியில் தான் இந்த வாய் காணப்படுது. இதுதான் பெரிஸ்டோமியம். அதுக்கு மேலே உள்ளது புரோஸ்டோமியம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதற்கு அதுக்கு அடுத்து சிறு வாயின் பின்பகுதியில் திரு தசை தொங்கல் தசை தொங்கல் ஒன்று உள்ளது. இதற்கு புரோஸ்டோமியம் அல்லது மேலுதடு என்று பெயர். அந்த வாயோட பின்பகுதியில் ஒரு தசை தொங்கல் காணப்படுகிறது. இதற்கு புரோஸ்டோமியம் அல்லது மேலுதடு என்று பெயர். மேலுதடு இந்த வாயோட மேல் பகுதியில் காணப்படுறதுனால அதை புரோஸ்டோமியம் இல்லைன்னா மேலுதடு அப்படின்னு. இது மலவாய் மலத்துளைன்னு சொல்லுவோம். அப்போ மலவாய் அமைந்துள்ளது கடைசி கண்டம். இதுக்கு பைஜீடியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பைஜீடியம் தான் அந்த பகுதி. கடைசி கண்டத்துல மலவாய் அந்த மலத்துளைங்கிறது அமைந்துள்ளது. அதனால அதை பைஜீடியம் என்று அழைக்கிறோம். இதான் முழு உயிரி முதுகுப்புற தோற்றம். இது வயிற்றுப்புற தோற்றம். இந்த வயிற்றுப்புறத்துல தான் விந்து கொள்பை அப்படிங்கிறது காணப்படுது. அந்த மெச்சூர்டு ஒன் முதிர்ந்த முதிர்ச்சியடைந்த புழுக்கள்ல பதினாலு முதல் பதினேழு வரையிலான கண்டங்களின் சுவர் வந்து தட்டு தடித்தே காணப்படும். தடித்த தோல் சுரப்பிகளிலும் காணப்படுகிறது. இதற்கு கிளைட்டல்லம் என்று பெயர். இதுதான் அந்த பகுதி. மண்புழுவோட அந்த மைய பகுதியில பதினாலு முதல் பதினேழு வரையிலான இந்த கண்டங்கள் சற்று தடித்து காணப்படுகிறது. அதனால இதற்கு கிளைட்டல்லம் என்று பெயர். இதுல தான் அந்த கேமிட்ஸ் ஆனது காணப்படுது. ஆணின இந்த பெண்ணின செல் அப்படிங்கிறது இந்த கிளைட்டல் ரீஜன்ல காணப்படுது. மண்புழுவோட அதோட மைய பகுதியில தோல் சற்று பருத்த நிலையில காணப்படும். அந்த பருத்த நிலையில காணப்படக்கூடிய கண்டங்கள் அப்படிங்கிறது பதினாலுலேருந்து பதினேழு வரையிலான கண்டங்கள். இதற்கு கிளைட்டல்லம் என்று பெயர். அப்ப இந்த பகுதி அப்படிங்கிறது கருமுட்டைகளை உருவாக்க இப்பகுதி துணை புரிகிறது. புழுவில் கிளைட்டல்லம் இருப்பதால் அதன் உடலே கிளைட்டல்ல முன்பகுதி ஒன்று முதல் பதிமூணு வரையிலான கண்டங்கள். அப்ப அந்த புழுவில வந்து கிளைட்டல்லம் இருக்கிறதுனால அந்த பகுதியில் வந்து அந்த கேமெட் அப்படிங்கிறது ப்ரொடியூஸ் ஆகும். அப்போ அந்த இந்த கிளைட்டல்லத்துக்கு முன்பகுதினா ஒன்றுலேருந்து பதிமூணு வரையிலான கண்டங்கள், பின்பகுதி அப்படிங்கிறது அதற்கு அடுத்தது நான் ஒன்றுலேருந்து பதிமூணு வரையிலான கண்டங்கள். அதுக்கடுத்து கிளைட்டல்ல பகுதி பதினாலுலேருந்து பதினேழு வரையிலான கண்டங்கள் மற்றும் கிளைட்டல்ல பின்பகுதி பதினெட்டாம் கண்டம் முதல் இறுதி வரை என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த எர்த்துவாம ஃபர்ஸ்ட் ஒன்று கிளைட்டல்லம்ங்கிறது பதினாலுலேருந்து பதினேழு வரை இந்த தோல் பகுதியான சற்று தடித்து பருத்து காணப்படும். அதுக்கு கிளைட்டல்லம் அப்படின்னு பெயர். கிளைட்டல்லத்துக்கு முன்பகுதி அப்படின்னா ஒன்றுலேருந்து பதிமூணு வரையிலான கண்டங்கள். என்ன அது கிளைட்டல்லம் பகுதினா பதினாலுலேருந்து பதினேழு வரைக்கும். கிளைட்டல்லத்துக்கு பின்பகுதி அப்படின்னா பதினெட்டு முதல் கடைசி கண்டம் வரைக்கும் கிளைட்டல்லத்தின் பின்பகுதி அப்படின்னு சொல்றோம். அதான் மூன்று வகையாக அதை பிரிக்கப்பட்டுள்ளது. அப்ப முதல் கண்டம், அதாவது முதல் கண்டம், கடைசி கண்டம் மற்றும் கிளைட்டல்ல பகுதியை தவிர மற்ற எல்லா கண்டங்களில் ஒவ்வொரு கண்டத்தின் மையத்தில் வளையம் போன்று கைட்டினாலான உடல் சீட்டாக்கள் காணப்படுகிறது. முதல் கண்டம், க கடைசி கண்டம் மற்றும் கிளைட்டல்ல பகுதியை தவிர மற்ற எல்லா கண்டங்களும். அப்ப முதல் கண்டங்கிறது இந்த பெரிஸ்டோமியம் உள்ள பகுதி, இந்த பெரிஸ்டோமியம் சொல்றாங்களா, அந்த பெரிஸ்டோமியம் தான் முதல் கண்டம். அதான் முதல் கண்டம். கடைசி கண்டங்கிறது மலத்துளைங்கிறது காணப்படும், மலவாய் காணப்படுவதனால அதை பைஜீடியம் சொல்றோம். இந்த முதல் கண்டம், கடைசி கண்டம், கிளைட்டல்லம் பகுதி, இதை தவிர தான் கொடுத்துருக்குறாங்க. முதல் கண்டம், கடைசி கண்டம், கிளைட்டல்ல பகுதியை தவிர மற்ற எல்லா கண்டங்களிலும் ஒவ்வொரு கண்டத்தின் மைய பகுதியிலும் வளையம் போன்று கைட்டினாலான உடல் சீட்டாக்கள் காணப்படுகிறது. அப்போ ஒவ்வொரு சீட்டாவும் தோலில் உள்ள சீட்டாவிற்கான பையிலிருந்து தொடங்கி பின் வளைந்து எஸ் வடிவம் கொண்டுள்ளது. அப்ப சீட்டாக்களை அதை வெளியே இழுக்கவும் உள்ளிழுத்து கொள்ளவும் முடியும். இவற்றின் முதன்மை பணி இடப்பெயர்ச்சி ஆகும். அப்ப இதோட இந்த சீட்டாக்கள் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு கைட்டினாலான ஒரு சின்ன நூல் போன்று காணப்படும் இந்த இடத்துல. இதன் மூலமா அது இடப்பெயர்ச்சி செய்யும், அப்படியே நகரக்கூடியது அந்த மண்புழு. ஸோ இந்த சீட்டாக்கள் எங்கே காணப்படுவது இல்லைன்னா அந்த முதல் கண்டத்திலும் கிளைட்டல்லம் ரீஜன்லையும். அப்போ கிளைட்டல்லம் ரீஜன் எந்த கண்டத்தில் காணப்படுது அப்படின்னா பதினாலு முதல் பதினேழு வரையில். அதே மாதிரி மலத்துளை கடைசி கண்டத்திலையும் சீட்டாக்கள். இவற்றை தவிர மற்ற அனைத்து கண்டங்களிலும் கைட்டினாலான சீட்டாக்கள் அமைந்துள்ளது. இது இதோட முதன்மை பணி அப்படிங்கிறது இடப்பெயர்ச்சிக்கு பயன்படக்கூடிய இந்த இடத்துல காணப்படும் ஒவ்வொரு நிலை, இதன் மூலமா அது இடப்பெயர்ச்சி செய்யும். இதான் அதோட வெளி அப்பியரன்ஸ், அந்த புறத்தோற்றம். அடுத்து உடலின் புறத்தே வாய், மலவாய், முதுகுப்புற துளைகள், விந்து கொள்பை, இனப்பெருக்க திறப்புகள் மற்றும் நெப்பிரிட துளை, கழிவுநீக்க துளைகள் ஆகிய புறத்துளைகள் உள்ளன. ஸோ அப்போ இதில் எல்லாமே காணப்படுது. வாய்ப்பகுதி, விந்து கொள்பை, இது வயிற்றுப்புறத்தில் காணப்படுது. முதுகுப்புற துளைகள், இப்போ காணப்படக்கூடிய துளைகள், இது ஓரின இனப்பெருக்க, ஓரிணை பெண் இனப்பெருக்க துளை, இது ஓரிணை ஆண் இனப்பெருக்க துளை, இது எல்லாம் இது அந்த மைய பகுதியில் உடல் சீட்டாக்கள் அப்படிங்கிறது காணப்படும். இதான் அந்த சீட்டா, உடல் சீட்டாவோட அமைப்பு. இதோட இந்த முதுகுப்புறத்துல பத்தாவது கண்டத்துல முதுகுப்புற துளைகள் காணப்படுது. அப்ப இந்த முதுகுப்புற துளைகளின் வழியாக வெளியேறக்கூடிய திரவம் அந்த மண்புழுவை வந்து ஈரப்பதத்துடன் வைத்திருக்கும். ஈரப்பதத்தோட இருக்கும்போது அந்த நுண்ணுயிர்களோட தாக்கல தாக்கத்திலிருந்தும் அதை பாதுகாத்துக் கொள்ளும். அதான் நுண்ணுயிர்களின் தொற்றுக்குள்ள இருந்து இத்திரவம் பாதுகாக்கிறது. அப்ப அந்த முதுகு பகுதியில பத்தாவது கண்டத்துல முதுகுப்புற துளைகள் அப்படிங்கிறது காணப்படுது. இந்த முதுகுப்புற துளைகள்ல இருந்து வரக்கூடிய திரவம் அந்த மண்புழுவை எருத்து ஈரப்பதத்துடன் பாதுகாக்கும். ஸோ அந்த திரவம் நுண்ணுயிர்களிலிருந்தும் அந்த மண்புழுவை பாதுகாக்கிறது. ஸோ அதை முதுகுப்புற துளைகளோட ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலேருந்து வரக்கூடிய திரவம் ஈரப்பதத்தோட வச்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஆறா ஆறாவது மற்றும் ஏழாவது ஏழாவது மற்ற எட்டாவது எட்டாவது மற்றும் ஒன்பதாவது ஆகிய கண்டங்களுக்கிடையே மூன்றிணை சிறு வயிற்றுப்புற பக்கவாட்டு துளைகள் காணப்படுகிறது. மூன்றிணை பக்க வயிற்றுப்புற பக்கவாட்டு துளைகள் காணப்படுகின்றன. இவை விந்து கொள்பை திறப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் அந்த விந்து கொள்பை. இது வந்து ஃபர்ஸ்ட் ஆறு ஆறு முதல் ஏழு அதானே இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆறாவதுலேருந்து ஏழாவது கண்டம், அதில் ஒன்று. அடுத்து ஏழுலேருந்து எட்டு, எட்டுலேருந்து ஒம்பது விந்து கொள்பை அப்படிங்கிறது காணப்படுது. அதான் பக்கவாட்டு துளைகள் காணப்படுகிறது. இதற்கு வெந்து கொள்பை திறப்புகள் அப்படின்னு சொல்லுவோம். பதினாலாவது கண்டத்தின் வயிற்று பகுதியில் ஓரிணை பெண் இனப்பெருக்க துளைகளும், பதினெட்டாவது கண்டத்தில் பக்கவாட்டு வயிற்று பகுதி ஓரிணை ஆண் இனப்பெருக்க துளைகளும் இதில் காணப்படுகிறது. அப்போ இதான் இந்த பதினாலாவது கண்டம். இந்த ஓரிணை பெண் இனப்பெருக்க துளைகள்ங்கிறது இந்த பதினாலாவது கண்டத்திலையும், பதினெட்டாவது கண்டத்தில் வந்து என்ன ஓரிணை ஆண் இனப்பெருக்க துளையும் மண்புழுவில் காணப்படுது. இதை ஹெர்மாப்ராடிட்னு சொல்லுவோம் மண்புழுவை. அதாவது ஆண் கேமீட்டும் பெண் கேமீட்டும் சேம் ஒரே பாடியில் காணப்படும். இதோட ச உருவமைப்பு அது இனப்ப இனப்பெருக்கத்தில் பார்ப்போம். மண்புழுவோட இனப்பெருக்கத்தில் ரெண்டு கேமீட்டுமே ஒரே இடத்துல ஒரே மண்புழுவில் காணப்படும், சேம் பாடியில். அதான் ஓரிணை பெண் இனப்பெருக்க துளை அப்படிங்கிறது பதினாலாவது கண்டத்திலையும், ஓரிணை ஆண் இனப்பெருக்க துளைங்கிறது பதினெட்டாவது கண்டத்திலையும் காணப்படுது. இதில் கழிவு நீக்கத்திற்கான நெப்ரிடிய துளைகள் எண்ணற்றவை, நிறைய காணப்படுது. சில முன்பகுதி கண்டங்களை தவிர உடலின் பிற எல்லா கண்டங்களிலும் உள்ள இத்துளைகளின் வழியாக வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள் நடைபெறுது. அப்போ நெப்ரிடிய துளைகள் அப்படிங்கிறது சில அந்த முன்பகுதி கண்டங்களை தவிர மற்ற எல்லா கண்டங்கள்லையும் இந்த நெப்ரிடிய துளை அப்படிங்கிறது காணப்படுது. அதில் கழிவு நீக்கம் அப்படிங்கிறது நடைபெறும் சில முன்பகுதி கண்டங்களை தவிர. இதில் கொடுத்துருக்காங்க சில முன்பகுதி கண்டங்களை தவிர பிற எல்லா கண்டங்களிலும் இத்துளைகளின் வழியாக அந்த வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள் அப்படிங்கிறது வெளியேறுது. அதில் வளர்ச்சியில் மாற்ற அதோட வளர்ச்சிக்கு தேவையானது போக மற்ற கழிவுகள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த நெப்ரிடிய துளைகள் வழியாக வெளியேற்றப்படுது. ஸோ அப்போ அந்த நெப்ரிடிய துளைகள் எந்த கண்டங்கள் அப்படின்னா சில முன்பகுதி கண்டங்களை தவிர மற்ற அனைத்து கண்டங்களும் கழிவு நீக்கத்திற்கான நெப்ரிடிய துளைங்கிறது எண்ணற்றவை, சில அந்த வளர்ச்சிதை மாற்ற கழிவுகள்ங்கிறது வெளியேற்றப்படுது. அதான் இது. இதான் அதோட புறத்தோற்ற அமைப்பு. இந்த மண்புழுவோட முதல் கண்டம் அப்படிங்கிறது பெரிஸ்டோமியம்னு சொல்லுவோம். அதுக்கு மேலே உள்ளது மேலுதடு புரோஸ்டோமியம் அப்படிங்கிறது சொல்லுவோம். இதில் வந்து கிளைட்டல்லம், மண்புழுவோட தோல் சத்து எந்த இடத்துல பரு பருத்து காணப்படுதோ அதை வந்து கிளைட்டல்லம்னு சொல்லுவோம். அதை கண்டங்கள் பதினாலு முதல் பதினேழாவது பகுதி கிளை டூ மார்க்கில் கேட்பாங்க. கிளைட்டல்லம் என்றால் என்ன? மண்புழுவின் தோல் சற்று பருத்து காணப்படும் பகுதி கிளைட்டல்லம் அப்படின்னு சொல்லணும். ஸோ இது வந்து பதினாலுலேருந்து பதினேழாவது கண்டம் வரையும் கிளைட்டல்லம் பகுதி அப்படின்னு சொல்லணும். ஸோ அப்போ அந்த பதினாலாவது கண்டத்துக்கு முன் உள்ள கண்டங்கள் ஒன்றுலேருந்து பதிமூணு முன்பகுதி, பதினெட்டுலேருந்து அந்த கடைசி கண்டம் வரைக்கும் பின்பகுதி அப்படின்னு சொல்லுவோம். கிளைட்டல்லம் பகுதினா பதினாலுலேருந்து பதினேழு.
வயிற்றுப்புறத்தில் வந்து அந்த ஆறுலேருந்து ஏழு, ஏழுலேருந்து எட்டு, எட்டுலேருந்து ஒம்பது இந்த மூன்று இணை மூன்று இணை விந்து கொள்பைகள் காணப்படுகிறது இதோட வயிற்றுப்புறத்தில். இதில் வந்து பதினாலாவது கண்டத்தில் ஓரிணை பெண் இனப்பெருக்க துளையும் பதினெட்டாவது கண்டத்தில் ஓரிணை ஆண் இனப்பெருக்க துளையும் காணப்படுது. ஸோ அதோட வயிற்றுப்புறத்தில். அதுக்கடுத்து இதான் கிளைட்டெல்லம் ரீஜன் சொல்லுவோம். அடுத்து முதுகுப்புற துளைகள் அப்படிங்கிறது காணப்படுது. இந்த கிளைட்டல்லத்துக்கு முன்பகுதியில் தான் அந்த முதுகுப்புற துளைகள் காணப்படுது. இந்த வழியாக வரும் திரவங்கள் உடலை ஈரப்பதத்துடன் வைத்திருக்கும், நுண்ணுயிர்களிலிருந்து பாதுகாக்கும். இந்த முதுகுப்புற துளைகளோட வேலை நுண்ணுயிர்களிலிருந்து பாதுகாக்கும். ஸோ அதுக்கடுத்து இதில் காணப்படக்கூடிய அந்த உடல் சீட்டாக்கள் அப்படிங்கிறது இடப்பெயர்ச்சிக்கு பயன்படக்கூடியது. இந்த சீட்டாக்கள்ங்கிறது எங்கே காணப்படாது அப்படின்னா முதல் கண்டம், கிளைட்டல்லம் ரீஜன், கடைசி கண்டம், இந்த மூன்று பகுதியை தர தவிர மற்ற அனைத்து கண்டங்களிலும் இந்த கிளைட்டல்லம் உடல் சீட்டாக்கள்ங்கிறது காணப்படும். அது இடப்பெயர்ச்சிக்கு உதவக்கூடியது. இதான் இதோட அமைப்பு. முழு உயிரி, முதுகுப்புற தோற்றம், வயிற்றுப்புற தோற்றம். இப்போ முதுகுப்புற தோற்றம்னா மெயினாக என்ன நம்ம சொல்லணும் அப்படின்னா முதுகுப்புற துளைகள், கிளைட்டல்லத்துக்கு மேலாக காணப்படக்கூடிய அந்த முதுகுப்புற துளைகள் வழியாக வரக்கூடிய அந்த திரவம் மண்புழுவை ஈரப்பதத்துடன் வைத்திருக்கும், நுண்ணுயிர்களிலிருந்து பாதுகாக்கும். அதே மாதிரி வயிற்று பகுதி அப்படிங்கிறது என்னென்ன காணப்படுது இல்லையா? ஒரு இணை பெண் இனப்பெருக்க துளை, ஆண் இனப்பெருக்க துளைங்கிறது காணப்படுது பதினாலாவது கண்டத்திலையும் பதினெட்டாவது கண்டத்திலையும். அதே மாதிரி ஒவ்வொரு கண்டத்துக்கும் இடையே ஒரு இணை விந்து கொள்பை காணப்படுகிறது. ஆறுலேருந்து ஏழு ஒன்று, ஏழுலேருந்து எட்டு ஒன்று, எட்டுலேருந்து ஒம்பது ஒன்று, மூன்று விந்து அதாவது அதாவது கொள்பைகள் துளை அப்படிங்கிறது இதில் காணப்படுது. இதான் இதோட புறத்தோற்ற அமைப்பு. ஓகே, thank you students. அடுத்த கிளாஸ் நெக்ஸ்ட் டாபிக் அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.